அஜித் வந்து என்னை இன்னுமே யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்க, அதே மாதிரி தான் உலக நாயகன் என்னை கூப்பிடாதீங்க. நீங்கள் யார் சார் அதை சொல்கிறதுக்கு? நாங்கள் கூப்பிடுவோம். அனைவருக்கும் வணக்கம். அருமையான ஒரு விழா. மறுபடியும் மோகன் சாரை அப்படியே லைவ்ல கொண்டு வந்து கொண்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். அவர் பேசினது பழகுனது எல்லாமே நிறைய பேசுவார், அப்படியே நின்றுட்டே பேசுவார். எங்களுக்கும் பழக்கம் ரொம்ப. அது காரணம் வந்து கமல் சார் அந்த மாதிரி தான். அவர்கிட்ட பே போனால் பேசுகிறது டைம் போகிறதே தெரியாது. எனக்கு கால் வலிக்கும், சொல்லவும் முடியாது, ஒன்றும் முடியாது. ஆனால் கமல் சார் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று பேசிகிட்டு இருப்பார். மோகன் சாரும் அதே மாதிரி தான். எங்கிட்ட தனியாக அதே மாதிரி நிறைய பேசியிருக்காரு. அப்போல்லாம் சொல்லுவார், எனக்கு வந்து நிறைய இன்சல்ட்டெல்லாம் ஆகிருக்கு. எனக்கு பிகினிங் ஸ்டேஜில் என்னை வந்து நிறைய பேர் வந்து வேறு மாதிரிலாம் பேசினாங்க, அவாய்ட் பண்ணாங்க. அப்போ தான் வந்து நாங்கள் முடிவு பண்ணேன், சரி தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி என் தம்பி வச்சே நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ஆரம்பித்தோம். அது என்ன நடந்தது, யார் அது மாதிரி சொன்னது, அதெல்லாம் இப்போ தேவையில்லை. ஆனால் அந்த மாதிரி இப்போவும் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க ஸ்டேஜில், சில இதெல்லாம் பார்க்குறோம், நம்ம கேட்குறோம். அது வந்து அதுக்கு காரணங்கள் இருக்குது. அவர் வந்து ரொம்ப நேரம் நிறைய எழுதுவாருங்கிறது உண்மைதான். ஒரு படத்துக்கு கேட்டால் நாலு படத்துக்கு எழுதுவார். ஆனால் அந்த எழுதுறதுக்கு டைம் ஆகாது அவருக்கு. நடுவில் நடுவில் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பிடிக்கணும், அது வந்தால் தான் இது இன்னும் ஹைலைட் ஆகும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பார், திங்க் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பேஜே தாண்டாது, ஒரே பேஜ் தாண்டாது. திடீர்னு கூப்பிடுவார், சார் இன்றைக்கி இப்படி ஒரு ஐடியா வந்திருக்கு சார், சூப்பராக இருக்குது, சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு நான் சொல்ல சொல்லுவேன். அவர் கமல் சார் சாருக்கு வருவார். அவர் அவர் ஆஃபீஸுக்கு போவோம் நாங்கள் ரெண்டு பேரும். அது விஸ் மிஸ்டர் விஸ்வநாதன் இருக்காரோ இல்லையோ, அவருக்கு கூட அவர் பிஏ மாதிரி ஒருத்தரை வச்சுக்கிட்டா என்னெல்லாம் இவர் நினைக்கிறாரோ அதை அவர் மூலிமா சொல்லிடலாம். அவ்வை சண்முகியை அவர் போய் தொடாத அளவுக்கு ஒரு ஸ்டாப் பண்ணுறதும் அவராக வச்சுக்கலாம். டெல்லி கணேஷ் கேரக்டரை சொல்கிறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டெல்லி கணேஷ் கேரக்டர் இல்லைன்னா அவ்வை சண்முகி எவ்வளோ பெரிய மைனஸாக இருந்திருக்கும். அந்த கேரக்டர் உள்ளே வந்து நுழையிறதுக்கு தான் லேட் ஆகுது தவிர டைலாக் உட்காந்தாருன்னா சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் ஃப்ரெண்டு.
ஆ குகன் அப்பா, குகன்லாம் என் ஆஃபீஸ்லேயே கிடப்பார். நைட்டு நைட்டில் தான் எழுதுவார். இப்போ இன்றைக்கி தான் சொல்கிறாங்க ஏஆர் ரஹ்மான் இவங்க அவங்க சிம்பு இவங்கெல்லாம் நைட்டில் தான்ப்பா நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. கிரேசி மோகன் சார் எந்த காலத்துலையும் அவர் நைட்டில் தான் அவர். ஏன்னா அமைதியாக இருக்குமா, ஒம்பது மணிக்கு தான் உள்ளே வருவார். வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டு, என்ன சார் தூங்குற நேரத்தில் வரீங்கன்னு, இதான்ப்பா எனக்கு பழக்கம் அப்படின்னு விடிய விடிய எழுதி காலம்புற விடிஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி அந்த கேரக்டர்ஸ் உள்ளே வர்றதுக்கு தான் அவர் டைம் எடுத்துப்பார். டயலாக் எழுதுறதுக்கு டைமே எடுத்துக்க மாட்டார். அவர் வேறு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிற்கவே நிற்காது, போயிட்டே இருக்கும். நம்ம தான் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணணும். அந்த மாதிரி அந்த தம்பி உடையான் படை கஞ்சான்னு அவர் சொன்ன மாதிரி அந்த தம்பியை வச்சு அப்புறம் அவர் எங்கேயோ எத்தனையோ நாடகங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணார். ஆனால் நன்றி கடனாக பண்ணாரா இல்லை ஒரு தொண்டாக பண்ணாரா ஒரு கடமையாக பண்ணாரான்னு தெரில. அந்த அண்ணனுக்கு இந்த தம்பி என்னெல்லாமோ பண்ணியிருக்காரு. தன் ரத்தம் அவர், ரத்தத்தின் ரத்தம் தான் அவர். ஆனால் அவருடைய ரத்தமும் சதயமாக இருந்த அவன் மனைவிக்கு இவருடைய ரத்தமும் சதயமாக இருந்த ஒரு அங்கத்தையே கொடுத்தவர் இவர். அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் ஒரே ஒரு மன கஷ்டம் சார் எனக்கு. எனக்கு என்னென்னா, வருஷம் வருஷம் நாங்கள் வந்து படங்கள் பண்ணும்போது டெய்லி மீட் பண்ணிப்போம், அது வேறு. படங்கள் பண்ணாத போது எப்படி இருந்தாலும் மே தேர்ட்டியத் என்னை கூப்பிட்டுருவார். காரணம், மிஸ்ஸஸ் கிரேசி மோகன் சார் மேடமுக்கு அன்றைக்கி தான் பர்த்டே, எனக்கு அன்றைக்கி தான் பர்த்டே. தேர்ட்டியத்து மே கரெக்டாக கூப்பிடுவார். சார் விஷ் you the சேம்னு நீங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும், கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு ஃபோனு கொடுப்பார் ஒய்ஃபு கிட்ட. Happy birthday wish you the same அப்படின்னு. அந்த மாதிரி மோகன் சாரோட மிஸ்ஸஸும் நானும் வந்து அந்த ஒரே நாளில் பிறந்ததுனால அவர் கூப்பிடுவார். நாங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கூப்பிடுவார். கடைசியாக அவர் நான் பாலியில் இருக்கேன் அப்போ ஃபோன் பண்ணார். நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறம் நான் ஃப்ளைட்டு ஏற போகிறேன் சார், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், போனதுக்கு திரும்பி அங்கேருந்து இறங்கி ஹைதராபாத்தில் இறங்குறேன். ஏன்னா ஹைதராபாத்தில் எனக்கு தெலுங்கு படம் ஒர்க்கு, மிஸ் கால் இருக்குது. மறுபடியும் பண்ணுறேன், அவர் ஃபோனே போக ரீச் ஆக மாட்டேங்குது. அதோடு நான் அப்படியே ஏதோ மறந்துட்டேன். ஒரு பத்து நாள் கழித்து அதே இதில் ஃபோன் வருது. அப்பா பத்து நாள் கழித்து அவர் டைலாக் கொடுக்குற மாதிரி பத்து நாள் கழித்து ஃபோன் பண்ணியிருக்காருன்னு ஃபோன் எடுக்கிறேன், வேறு நியூஸ் வருது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து கமல் சார் ஃபோன் பண்ணார். ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தோம் ஃபோனில் அவரை பற்றி. ஸோ எல்லாரும் ஒரு காலத்தில் போக வேண்டியது தான். கொஞ்சம் முன்ன போயிட்டார். அதை பற்றி நம்ம நினச்சி பார்க்குறோம். அவரை மறக்கவே முடியாது. ஆனால் இந்த மனுஷன் இருக்கார் பாருங்க, ஆள் தாங்க பார்க்குறதுக்கு அப்படி மனசு.
அவர் அண்ணனுக்காக என்னெல்லாம செஞ்சாரோ அதில் ஒரு சின்ன பங்கு தான் இன்றைக்கி இது. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இந்த மாதிரி இன்னும் அவர் நிறைய செய்வார் சார். அந்த காலத்தில் வந்து அந்த இன்டர்நெட்டு அதெல்லாம் இருந்ததுன்னா, இப்போ கமல் சார் வந்து எல்லாத்தையுமே எல்லாமே நெட்டில் தான் இருக்கும். அவர் அதில் ஹார்ட் டிஸ்கில் எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அபய் சண்பிக்கு இவ்வளோ பேப்பர் தனியாக இருந்தது சார். வெ வெயிட்டுக்கு போட்டானுங்க சார் ஆஃபீஸில். அதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கலை. அந்த காலத்தில் கிடையாது அதெல்லாம். அந்த ஹார்ட் டிஸ்கில் சேர்த்து வைக்கிறது, அது படமும் சரி அதுவும் சரி. அலைன் சார் வந்து இன்றைக்கி இந்த புக்கு இந்த மாதிரிலாம் புக்கை போட்டு சாஸ்விதம்னு சொன்னார். நாங்கள் கமல் சார் வந்து அவர் படங்களாக அவருடைய கதைகளோட வசனங்களை பல படங்களாக எடுத்து சாஸ்வதமாக வச்சுருக்காரு. லைப்ரரியில் இருக்குது, என்றைக்கு வேணால் போய் பார்க்கலாம். அவர் அவரோட ட்ராமாஸை வந்து அதே மாதிரி புக்ஸாக கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப thanks. Thanks for Jayaramji, Asha இந்த நெகுரு. நாங்கள் அடிக்கடி நாங்கள் பார்த்துட்டு அதான் சொல்லுவோம். ரவி சார், ரவி அப்பாசாமி சார், எல்லாருக்கும் நன்றி. கமல் சார் அவர் வந்து மாதவ பாலாஜி சார் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து. ஏன்னா அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேராக பார்த்தது. அவரை பார்க்கறதுக்கு, ஜெயராமை பார்க்கறதுக்காவது நம்ம இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு ஓடி வந்தேன். நான் ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து வரேன். திருச்சியில் பத்து பதிமூணு நாள் ஷூட்டிங், இப்போ ஒம்ப ஒம்பது நாள் முடிஞ்சது. இன்னொரு மூணு நாள் ஷூட்டிங் இருக்குது பேலன்ஸ். இருந்தாலும் ஒன்றாந்தேதி கமல் சார் டேட் கொடுத்துருக்கேன், நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நேற்று நைட்டு தான் வந்தேன் திருச்சி, மறுபடியும் போனோம். இதை மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு எங்கே இந்த மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவர் ஒரு இதில் இருந்தால் பரவாயில்ல, இந்த பக்கம் அரசியல், அந்த பக்கம் இதுன்னு ஏகப்பட்டு இந்த பக்கம் படங்கள் எல்லாம் போதாதுன்னு ஏஐ வேறு. இப்போ அடுத்தது என்ன கலக்க போகிறாரு ஏஐலேருந்து அப்படியே ஆச்சரியமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரே ஒரு விஷயந்தான், அந்த அஜித் வந்து என்னை இன்னுமே யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஃபுல்லாக தலை தலைன்னு தான் கூப்பிட்றாங்க. அவர் நடிச்சிருக்காரு, அவர் டப்பிங் பண்ணியிருக்காரு, அது மாற்றவே முடியாது. அதே மாதிரி தான் உலக நாயகன் என்னை கூப்பிடாதீங்க. நீங்கள் யார் சார் அதை சொல்கிறதுக்கு? நாங்கள் கூப்பிடுவோம். இது வந்து ஒருதலை காதல் மாதிரி. நீங்கள் காதலிக்கன்னா விடுங்க, நாங்கள் உங்கள் காதலிப்போம். You can't stop us. நாங்கள் கூப்பிடுவோம் சார். நீங்கள் என்ன சார் பத்மஸ்ரீ போட்டிருக்கீங்க, பத்மபூஷன் பத்ம விபூஷன்லாம் வாங்கிட்டாங்க நிறைய பேர். அப்போ யார் எந்த தனியாக நிற்கணுன்னா ஒரு பேர் வேணும்ல, அது உலக நாயகன் தான் நாங்கள் கூப்பிடுவோம். உலக நாயகன் கமல் சார் தான் இல்லையா? அவங்க வேணான்னா அவங்க சொல்லிட்டு போட்டோம், நம்ம நம்மளை நிறுத்தவே முடியாது யாரும். அதை விட இன்னும் சூப்பர் விண்வெளி நாயகன் மணி சார் அடுத்தது. இதுக்கப்புறம் வேற பட்டமே இல்லை.
ஸோ அந்த உலக நாயகன் இருக்கும் மேடையில் என்னையும் அழைத்ததற்கு மிக்க நன்றி மாது சார். இன்னும் நிறைய நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் நான் அவங்க பேச்சை கேட்கறதுக்கு நிறைய வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸாக இரநூறு முந்நூறு படத்துக்கு மேலே பண்ணியிருக்கேன். ஆனால் கூட உலகத்தில் எங்கே போனாலும் எந்த லாங்குவேஜுக்கு போனாலும் இப்போவும் ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஹலோ சொல்லும்போது ரெண்டே ரெண்டு படத்தோட பேரை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவார். சார் தென்னாலி பஞ்சதந்திரம், அதை சொல்லித்தான் விஷ் பண்ணுவாங்க. அது எந்த லாங்குவேஜில் போனாலும் அது எனக்கு கொடுத்த KSRavikumar சார் அவர்கள். எயிட் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது கேரளாவில் ஒரு ஷூட்டிங் பார்க்குறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்கூல் கட் பண்ணி அந்த க்ரௌடில் ஒரு செகண்டாவதும் நான் அவ்வளோ நேசிக்கிற அந்த ஹீரோ ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி அப்புறம் பார்க்க முடியுமா பார்த்து ரொம்ப தவித்து போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கேன். எயிட் ஸ்டாண்டர்ட் அவ்வளோ ஃபேன். அந்த கமல் சார் கூட ஒரே ஸ்டேஜில் உட்கார முடியறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பிளஸ்டு பிளஸ்டு லைஃப் என்னோட பிளஸ்ட். மேடையில் இருக்கும் ஆல் the other dignitaries எல்லாருக்கும் வணக்கம். மோகன் சார் எங்குமே போகல, இங்கேயே தான் இருக்காரு. அந்த வெத்தலை பாக்கு மனம் இங்கேயே இருக்கு. அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் முதல்ல கேட்குறதே, சார் கொஞ்சம் கொடுங்க அந்த வெத்தலை பாக்கு. நான் கமல் சார்கிட்ட கூட சொல்லுவேன், வெத்தலை போட்டு ஒருத்தர் பக்கத்தில் வரும்போது இவ்வளோ ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல்லு, அதில் என்னதான் கலந்துருக்காரு. கமல் சார் கூட சொல்லுவார், அதில் ஏதோ ஒரு ட்ரிக் இருக்கு, அந்த செல்லத்தை பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவார். அப்படி நான் நினைப்பேன், எவ்வளோ சந்தோஷங்கிறது நமக்கு நல்ல பல இதில் இருக்கு. இது கண்ணு நிறைய ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல, that's from heart. அந்த மாதிரி ரொம்ப ஒரு இந்த ஈவினிங் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. என்னென்னா இந்த மேடையில் வந்து உட்கார முடிகிறது, அதுவும் கிரேசி மோகன் சாரோட அதை பற்றி ரெண்டு வார்த்தைகள் பேச முடிகிறது. கமல் சார் இருக்கார், all the other major people, முன்னாடி உட்காந்துருக்கிறவங்களே ஜாம்பவான்கள், அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடிகிறது. So blessed. So நான் ஃபஸ்ட்டு வந்து கிரேசி மோகன் சார் சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம், எனக்கு ரெண்டு படங்கள் படங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, தென்னாலி, பஞ்சதந்திரம்.
ஒரு ஷூட்டிங்காக நான் ஜம்மு காஷ்மீர் போய் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் முன்னாடி, this is from my heart, இதில் எந்த இதுவும் நானா எதுவும் சேர்க்கல, நடந்த கதை. காஷ்மீரில் இப்போ இந்த இஷ்யூ எல்லாம் நடந்த அந்த மாதிரி ஒரு ஏரியா, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. முதல்ல வந்து ஷூட்டிங் குரூப்பு இன்னொரு இடத்துல ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அப்போது நான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகலை. அப்போது இன்னொரு வேன் போனதில் நானும் ஏறி அடுத்த லொக்கேஷனுக்கு போயிட்டேன். கன் ராஜேந்தர்னு ஒருத்தர் இருப்பார், கமல் சாருக்கு எல்லாம் தெரியும், சினிமாவில் வந்து கன் எல்லாம் சப்ளை பண்ணுறாரு. இப்போ ராஜேந்திரன் வந்து நிறைய டம்மி கன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த வேனில் நான் ஏறி போய் இன்னொரு லொக்கேஷனில் உட்காந்துருந்தேன். அப்போ அவர் அந்த கன்னெல்லாம் அங்கே செட் பண்ணிருந்த போது திடீர்னு கொஞ்சம் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து இங்கேருந்தெல்லாம் வந்தாங்க. யார், who who are you, why you are sitting here, நான் ஷூட்டிங் ஆக்டர் சொல்லவே முடியாது சார். அவங்க கன் அந்த இடத்துல போகவே கூடாது, அந்த மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் கன் ராஜேந்திரன் இவ்வளோ கன்னை வந்து டம்மி கன்னை கீழே போட்டு உட்காந்துருக்காரு சஃபாரி சூட்டோட. ஒருத்தர் தமிழ் ஒருத்தர் இருந்தார் அதுக்குள்ள அந்த மிலிட்ரி இதில். அவர் ஓடி வந்தார். சார் என்ன நான் ஷூட்டிங் அது ஒன்றும் சொல்லுங்களே சொன்னேன். அவர் தமிழில் வந்து அவர்கிட்ட சொன்னாங்க, அவர் ஒரு ஆக்டர், அதனால ஒன்றும் பண்ணாதீங்க வாங்க சொல்லி என்ன ஒரு இடத்துல கூப்பிட்டு போய் உட்கார வச்சார். ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து அந்த பார்டரில் ஒரு மலையோட உச்சி மேலே அவருக்கு அங்கே தான் டியூட்டி. அங்கே வந்து சிலப்போ அந்த டியூட்டி வந்து பதினஞ்சு மணி நேரம் இருக்கும், இருபது மணி நேரம் இருக்கும், ஒரே இடத்துல நிற்கணும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரும்போது அந்த டியூட்டி சேஞ்ச் ஆகும். ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் இருக்கு அவருக்கு மேலே. அவர் கையில் இருக்கிற அந்த ஸ்டென்கன், மேலே இருக்கிற அந்த ஹெல்மெட், ஃப்ரண்டில் இருக்கிற அந்த ஃபுல் இரும்பில் பண்ண that is அந்த புல்லட் ப்ரூஃப் எல்லாமே மேலே டோட்டல். அதை வச்சுட்டு அந்த குளிரில் அவர் பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் இருந்த பிறகு நான் போய் கேம்பில் போயிட்டு சிரிச்சிட்டு தூங்குறது எதுன்னு காட்டுறேன்னு சொல்லி அவர் மொபைல் எனக்கு காட்டி கொடுத்தார் சார். பஞ்சதந்திரம் நிஜமா, from my heart I am telling. இந்த படத்தை பார்த்துட்டு சிரிச்சிட்டு தான் சார் நான் டெய்லி தூங்குவேன். அது சொன்ன போது நினச்சி பாருங்க, நம்மளுக்காக நிற்கிற காஷ்மீர் பார்டரில் இருக்கிற அவர் நைட்டில் ஒரு நாளைக்கு இருக்கிற என்னோட பதினஞ்சு மணி நேர டென்ஷனை நான் அதில் தான் ஃபுல்லாக ரிலீவ் பண்ணி போய் படுத்துன்னு தூங்குவேன். Thank you sir சொல்லிட்டு அவர் அப்படியே போயிட்டாரு. ஸோ இப்போது கிரேசி மோகன் சார்கிட்ட மேலே தான் சொல்கிறேன் எனக்கு, சார் thank you அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு. இப்போ வரும்போது நான் ரவிக்குமார் சார் நானும் அதான் சொல்லிட்டு இருந்தோம் பின்னாடி, பேப்பரை கூட ஒரு சீனுக்கு ஒன்றும் கிடையாது சார், ஸ்கிரிப்டே இருக்காது. கமல் சார் வந்து வண்டியில் ஏறி உக்காந்தாச்சு ஒரு வேனில், நாங்கள்லாம் ஏறி உக்காந்தாச்சு. என்ன சீனுங்கிறது பிளாங்க், ஒன்றுமே இல்லை. போகிற வழியில் என்ன சொல்லுங்க, ஒவ்வொருத்தராக சொல்லுங்க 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 சொல்லி அந்த முன்னாடி பின்னாடி சீன் சொல்லி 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 நாகேஷ் சார் முன்னாடி உட்காந்து, என்ன எனக்கு டைலாக் எல்லாம் கிடையாதா, நீங்கள் வந்து சரி சரி அந்த போலீஸ் வந்து முதல்ல ஏ பெருசு ஊது, என்ன குடிச்சிருக்கியா, இந்த வயசுல குடிக்கலன்னா அப்புறம் எந்த வயசுலயா குடிக்கிறது, ஆ சரி அந்த டைலாக் அப்படி அது இம்ப்ரவைஸ் இம்ப்ரவைஸ் இம்ப்ரவ கடைசியில் ரவிக்குமார் சொன்னார், போதும் சார் போதும் சார், இல்லைன்னா இந்த சீனை வச்சே படம் ஃபுல்லாக போயிடும் அந்த மாதிரி.
அப்படி அந்த மாதிரி ஸோ பிளஸ்டு தான். ஆஹ் அப்புறம் கமல் சாரை பற்றி சொல்லும்போது நான் சொன்னேன் எயிட் ஸ்டாண்டர்ட். அதுக்கப்புறம் முத முதல்ல நான் ஸ்ரீசங்கரா காலேஜ் காலடி, நான் காலேஜ் ஃபஸ்ட்டு போகிறது நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஒனில். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு இன்டர் காலேஜ் காம்படிஷனில் mimicry first first prize first காட்டுனது கமல் சார் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் மிமிக்ரிங்கிறது பண்ணுறது கமல் சார் வாய்ஸில். அன்னைக்கு நான் பண்ணினது அவர் பண்ண ஒரு மலையாளம் ஃபிலிம் மதனோல்சோ. அந்த டைம்லேயே super duper hit all the languages. நான் சொல்கிறேன் அந்த டைமில் Kannada, Telugu, Hindi, Tamil, Malayalam all super star இருந்தால் கமல் சார் தான், எல்லாம் ஆல் the languages. அப்போ இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கு நான் போகும்போது ஆல் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது அஹ், நான் அடுத்து இமிட்டேட் பண்ணுறது போகிறது கமலஹாசன் சொல்லும்போது ஒரு கிளாப்ஸு, அதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது, அதுலேயே ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸோட பாதி கிடச்சிருது. Sir, can I with your permission? Elsa, നിന്നെ മണവാട്ടിയുടെ വേഷത്തിൽ കാണുമ്പോൾ ആകാശത്തുള്ള അത്ര നക്ഷത്രങ്ങളും എൻ്റെ കണ്ണിൽ വന്ന് നിൽക്കുന്ന പോലെ ഒരു തോന്നൽ. നിന്നെ വിട്ടു പിരിഞ്ഞൊരു ജീവിതം, നിന്നെ കൂടാതൊരു ജീവിതം, അത് സോറി, thank you. இது இ- இதை சொல்லித்தான் நான் மிமிக்ரி ஆரம்பிச்சது லைஃப்பில். ஸோ இன்னைக்கு அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவர் கூட ஒரு ஸ்டேஜில் பக்கத்தில் உட்கார முடிகிறது திருப்பி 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 எனக்கு அதே தான் மனசில் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you Balaji sir, இந்த மாதிரி ஒரு நைஸ் ஈவினிங்க்கு என்னை கூப்பிட்டதுக்கு. All of you, all of you, all of you, thank you, thank you, thank you so much and Jai Hind.